தாவீதை குறித்து நான் சொல்லும் போது என் உள்ளமெல்லாம் சில நேரங்கள் அவன் மேல் பொறாமை கூட வந்து விடுகிறது. அவன் ஒரு ராஜாவா இருந்தா கூட அவனுடைய ஹார்ட் என்ன விசேஷமான இருதயம். உத்தியோகத்தின்படி அவன் சிங்காசனத்துல தான் உட்கார்ந்திருக்கணும். ஆனா இவன் இருதயமோ தேவன் மேல் தேடிட்டே இருக்கு. அவனுக்கு சிங்காசனம் இஷ்டம் இல்ல, எதுவும் இஷ்டம் இல்ல. நான் தேவனுடைய ஆலயத்துக்கு போகணும், தேவனுடைய ஆலயத்துக்கு போகணும். அதனால ஊரே ஜனமே ராஜாட்ட வந்து நியாயம் கேட்க வருது, ராஜாவுடைய சபைக்கு வருது. இவனோ எனக்கு சிங்காசனம் வேண்டாம், ஜனம் வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம், எனக்கு வேண்டாம், நான் தேவனுடைய ஆலயத்துக்கு போவேன்னு சொல்லி போய்கிட்டே இருக்கிறான். இப்படி ஒரு கற்பனையா பாருங்க. தேவனே, இந்த தாவீது போயிட்டே இருக்கும்போது மேல ஒரு குருவி பறந்து போயிட்டே இருக்கு. அடைக்கலம் குருவி, தகரான் பறந்து போயிட்டே இருக்கும்போது போயிட்டே ஆலயத்துக்கு போனோம், அவர் எப்படியாவது பார்க்கணும்னு ஆசையா போற நேரத்துல ஆலயத்தின் கேட் கீப்பர் சொல்றான், ஸ்டாப், எங்க போறீங்க? நான் உள்ள போறேன். நீ போக முடியாது. ஏன்? நான் ராஜா பா, என் பேர் கிங் டேவிட். டேவிட் ஸ்டாப், உள்ள போக முடியாது. இப்படி அவனை உட்கார, தாவீது அப்படி கேட்லயே உட்கார வச்சுட்டான். குருவி பறந்து உள்ள போயிடுச்சு. அவன் சொல்றான், தேவனே, அடைக்கலான் குருவிக்கும் தகரான் குருவிக்கும் உம்முடைய பீடங்கள்ல இடம் இருக்கு. நானோ இஸ்ரவேலின் ராஜா, நான் இந்த வாசல் படியிலே உட்கார்ந்து இருக்கிறேனே. ஆயிரம் ஆயிரம் நாட்கள் ஆகாமின் கூடாரங்களில் தங்குவதை பார்க்கிறோம். ஒரு நாள் உம்முடைய வாசல் படியிலே காத்திருப்பது நலமாயிருக்கும். ஒன்றை நான் கேட்டேன், அதையே நான் நாடுவேன். கர்த்தருடைய ஆலயத்துக்குள் தங்கி இருப்பதையும் அவருடைய மகிமையை நான் ஆராய்ச்சி செய்வதையும் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் பார்த்து பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பதையே, ஆராய்ச்சி பண்ணுவதையே நான் தேடுவேன். ஆண்டவரே, என்ன பியூட்டிஃபுல் ஹார்ட். பிரியமானவர்களே, தேவன் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை தான் வாஞ்சிக்கிறார். தேவனையே தேடுறது, தேவனையே தேடுறது.